ஞாயிற்றுக்கிழமை புரண்டு புரண்டு படுத்து கிடந்தான் அகில். எழுந்திருக்க பிடிக்காமல் அப்படியே கிடந்தான் கட்டிலில். இரு வாரங்களாய் தொடர்ந்த குழப்பமும் அதனால் விளைந்த கோபமும் ஒரு சேர எரிச்சல் மண்டுவதாய் உணர்ந்தான். வெளியே அப்பாவின் குரல் கேட்டது. இன்னும் எழுந்திருக்கலையா அவன்? பொண்ணு வீட்டுல கேட்டுட்டே இருக்காங்க எப்ப வரீங்கன்னு. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல? இவன் எதுவுமே வாயை திறக்க மாட்டேன்றான். அப்பாவின் கேள்விக்கு அம்மா சமாதானமாக ஏதோ கூற அகிலுக்கு மேலும் எரிச்சல் அதிகமாகியது. மனம் பின்னோக்கி நகர்ந்தது. இரு வாரங்களுக்கு முன் ஒரு நாள் அப்பாவின் நண்பர் சுந்தரம் வீட்டிற்கு வந்திருந்தார். அகிலுக்கு தோதாய் இரு வரன்கள் வந்திருப்பதாய் தகவல் கூறினார். இங்க பாரு நடேசா, இரு பெண் குடும்பத்தையும் தரவா விசாரிச்சிட்டேன். ஒரு குறையும் இல்ல. இந்த ரெண்டு வரன்கள்ல உங்களுக்கு எது தோதுபடும்னு சொல்லு, அதையே முடிச்சிடலாம். ஒரு பொண்ணு வீடு உங்களை விட வசதி குறைவுதான். அப்பா கிளர்க்கா இருந்து ரிட்டையர் ஆனவர். ரெண்டு பொன் குழந்தைங்க. இவ தான் மூத்தவ, படிச்சு முடிச்சு சம்பாதிக்கிறா. பொண்ணு பேரு அருணா. இன்னொரு பொண்ணு வீடு வசதியானது. இடம், கார், பங்களான்னு உங்களை விட வசதி. இவளும் படிச்சுட்டு வேலை பார்க்கறா. ஒரே பொண்ணு, பேரு ராகவி. ஆனா வசதியில தான் ரெண்டு பொண்ணுகளுக்கும் வேறுபாடே தவிர அழகுல யாரும் யாருக்கும் சளைக்கல. இந்த நீயே போட்டோ பாரு. அகிலின் கண்கள் போட்டோவை துழாவியது. அவர் சொல்வது உண்மைதான். இருவருமே அழகுதான். அப்பாவின் நண்பர் சுந்தரம் மீண்டும் பேச்சை தொடர்ந்தார். இதுல என்னன்னா, வசதியான வீட்டு பொண்ணு வேணும்னு நினைச்சீங்கன்னா சில விஷயத்தை நீங்க அவங்களுக்கு தெளிவு பண்ணிடணும். அவரை இடைமறித்து பேசினார் நடேசன். என்ன விஷயத்தை தெளிவுபடுத்தணும்? அது ஒண்ணும் இல்லடா, இப்ப நீங்க இருக்கிறது வாடகை வீடு, அதை ஒண்ணும் மறைக்க வேணாம். ஆனா சொந்த வீடு பாத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் செட் ஆகல, கூடிய விரைவில் வாங்கிடுவோம்னு சொல்லு. அவங்க வசதிக்கேத்த மாதிரி எதிர்பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லையே. அவங்க எதிர்பார்க்கறதுல எந்த தப்பும் இல்ல. அதே நேரத்துல நாம பொய் சொல்லி கல்யாணம் பண்ண வேணாம். ஏன்னா எங்க வீட்டு நிதி நிலைமை இப்ப சரியில்லை. அதனால வசதி கம்மியா இருந்தா போதும். அந்த பெண் அருணாவையே பேசி முடிச்சிடலாம். அப்பாவின் பதிலால் அப்போது ஏற்பட்ட அதே எரிச்சல் இன்னும் குறையாமல் இருந்தது அகிலுக்கு. அக்காவிற்கு பார்க்கும்போது மட்டும் எங்களை விட வசதி ஒரு படி மேல இருக்கிற இடமா பாருன்னு சொன்ன அப்பா தன் விஷயத்துல மட்டும் இப்படி முரண்டு பண்றது என்ன நியாயம்? கதவு திறக்கும் சத்தம் கேட்டு நினைவு நின்று மீண்டான் அகில். அப்பாவும் அம்மாவும் ஒரு சேர உள்ளே வந்து கட்டிலில் அமர்ந்தனர். என்று சலித்தபடி எழுந்து உட்கார்ந்தான் அகில். ஏன்பா உடம்புக்கு எதுவும் முடியலையா? கேட்ட அப்பாவை பார்த்து இல்லை என தலையாட்டினான் அகில். அப்புறம் என்ன, குளிச்சுட்டு வா, சாப்பிட்டு கிளம்பலாம். எங்க? ஒற்றை வார்த்தையில் கோபத்தை வெளிப்படுத்தினான் அகில். அதை புரிந்து கொண்ட நடேசன், தெரியாத மாதிரி கேக்குறியே, அருணாவை பொண்ணு பார்க்க அவங்க வீட்டுக்கு போகத்தான். இல்லப்பா, எனக்கு ராகவியை தான் பிடிச்சிருக்கு. அவங்க வீட்டுக்கு போறதுன்னா வரேன், இல்லாட்டா வேணாம். நிமிர்ந்து கூட பார்க்காமல் பதிலளித்த அகிலை யோசனையாக பார்த்த நடேசன், அகில், இப்படி விட்டேத்தியா பேசாதப்பா. வசதிக்காக வேண்டி ராகவியை பிடிச்சிருக்குன்னு சொல்றியா? இப்போது அப்பாவை நேருக்கு நேர் பார்த்தவாறு மனக்குமுறலை கொட்டினான் அகில். அப்படியே வச்சுக்கோங்கப்பா, என்ன தப்பு? அக்காவுக்கு மட்டும் வசதியான வீடா பார்த்து முடிச்சு வச்சீங்க, ஆனா எனக்கு மட்டும் ஏழை பொண்ணா பாக்குறீங்க. இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல.
கேட்டுக்கொண்டிருந்த அம்மா, டேய் என்னடா பேசுற நீ என அதட்ட அவளை அமைதியாக்கினார் நடேசன். நீ இருமா பாக்கியா, அவன் பேசட்டும், நீ சொல்லுப்பா அகில். அக்காவுக்கு வசதியான இடமோ உனக்கு அந்த மாதிரி பார்க்கலன்னு தானே உன் கோபம்? கேட்ட நடேசனுக்கு பதிலேதும் கூறாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தான் அகில். நான் சொல்றத கொஞ்ச நேரம் பொறுமையா கேளு அகில். அதுல உனக்கு உடன்பாடு இல்லைன்னா நீ விரும்புற மாதிரி பண்ணிக்கலாம், சரியா? எந்தவித பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் அகில். நடேசன் பேச்சை தொடர்ந்தார். அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்வாங்க, பொண்ணு கொடுக்கிற இடம் நம்ம விட வசதியானதாகவும் பொண்ணு எடுக்கிற இடம் நம்ம விட வசதி குறைவாகவும் பார்க்கணும்னு. அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு வாழ வரும்போது அவளோட பிறந்த வீட்டையும் அம்மா அப்பாவையும் விட்டுட்டு வரா. சங்கடம், இழப்பு, கலக்கம் என இனம் புரியா உணர்வுகள் கண்டிப்பா ஒவ்வொரு பெண்ணிற்கும் இருக்கும். அந்த குறை எல்லாத்தையும் நம்ம காண்பிக்கிற அன்பால சரி பண்ண முடியும் தான். வாழ்க்கையோட அஸ்திவாரம் அன்பால மட்டும்தான் ஆரம்பிக்கணும். அதுதான் நிலைச்சிருக்கும். ஆனா அதே நேரத்துல நம்ம பிராக்டிக்கலாவும் கொஞ்சம் யோசிக்கணும். சகல வசதிகளோட பிறந்த வீட்டுல வளர்ந்த பெண் அதே வசதி வாய்ப்புகளோட புகுந்த வீட்டுல இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு ஒன்றும் இல்லை. ஒரு செடியை பிடுங்கி வேற இடத்துல நடும்போது முன்பு அதுக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சாதான் அந்த செடி செழித்து வளரும். செடிக்கே அந்த நிலைமைனா உயிருள்ள பெண்ணை எண்ணிப்பார். பிறந்த வீட்டுல கிடைச்ச அத்தனை வசதிகளும் இல்ல அதை விட அதிகமா புகுந்த வீட்டுல கிடைக்கும் போது அது அவளுக்கு இலகுவாகவும் தன்னை இங்கே பொருத்தி கொள்ள ஏதுவான சூழலாகவும் அவள் உணர்வாள். அவளும் இங்கே செழித்து நம்மையும் செழிக்க வைப்பாள். நம்மை விட வசதியான வீட்டு பெண் எடுத்து அவ நம்ம வீட்டுக்கு வரும்போது அவளுக்கான வசதிகள் நம்மால கொடுக்க முடியலனாலும் அன்பு அள்ளித்தர நம்மால முடியும்தான். நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நிதர்சனம்னு ஒண்ணு இருக்கு. சங்கடங்கள் வரும், அதை நாம சமாளிக்கணும். நம்ம வீட்டுல நல்லா இருந்தோம், இங்க இப்படி இருக்கோமேன்னு அவ மனசளவுல சோர்ந்தா அது நம்ம எல்லாரையும் பாதிக்கும். நிறைய லவ் மேரேஜ் ஃபெயிலியர் ஆவதற்கு முக்கியமான காரணமே இதுதான். கல்யாணம் முடிஞ்சாச்சு, அந்த பெண் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகத்தான் செய்யணும். அதுதான் வாழ்க்கை. இப்படிதான் எல்லாரும் சொல்வாங்க. அந்த பெண்ணோட மனநிலைய யாரும் பொருட்படுத்துறதே இல்லை. இதுவரை அமைதியாக இருந்த பாக்கியா கணவனை பார்த்து கேட்டாள். கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல வசதி மட்டும்தான் பார்க்கணுமா? அன்புன்றதுக்கு அங்க இடம் இல்லையா? அப்படின்னு நான் சொல்ல வரல பாக்கியா. நிதர்சனம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை பத்தி யாருமே எண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தான் சொல்ல வரேன். அன்பு முக்கியம்தான். வசதி வாய்ப்புகள் இருந்தும் அந்த வீட்டுல அன்பு இல்லைன்னா அது நரகம்தான். நான் ஒத்துக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை விட வசதி குறைவா இருக்கிற பெண்ணுக்கு நம்ம வீட்டுல எந்த குறையும் இருக்காது. அன்புக்கும் பஞ்சமில்லை. வசதிகளும் அவளுக்கு சௌகரியமா இருக்கும். பிறந்த வீட்டின் தொடர்ச்சியாகத்தான் நம்ம வீடும் அவளுக்கு இருக்கும். ஆனா இதே சகல வசதிகளோடு வளர்ந்த பெண்ணுக்கு நம்ம வீடு ஏத்த வீடா சொல்லு? நமக்கு மனசாட்சி இல்ல. அந்த மாதிரி பணக்கார வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்கறதே தப்புன்னு சொல்றேன். புரிஞ்சுக்காம பேசுறீங்க நீங்க ரெண்டு பேரும். உனக்கு அந்த பொண்ணு தான் வேணுமா சொல்லு. அவங்க கிட்ட நம்ம நிலைமையெல்லாம் சொல்வோம், உண்மையை சொல்லுவோம். அகிலுக்கு நல்ல வேலை இருக்கு, நல்ல சம்பளம் கிடைக்குது, இன்னும் சில வருஷங்கள்ல அவனோட ஸ்டேட்டஸ் மாறும் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு சம்மதிச்சா பார்க்கலாம். என்ன சொல்றீங்க? இதுவே எனக்கு உடன்பாடு இல்லதான், என்ன செய்ய? அமைதியா கேட்டுக்கொண்டிருந்த அகில் அப்பாவை நோக்கி முறுவலுடன் பேசத் தொடங்கினான். அப்பா ரொம்ப நன்றிப்பா, என்னை தெளிவுபடுத்திட்டீங்க.
என்னுடைய குழப்பம் தீர்ந்துடுச்சுப்பா. வசதி வாய்ப்புகள் வரும் போகும், ஆனா அன்பு என்னைக்கும் நிலைக்கும். இந்த வசனம் படிக்கும் போதும் கேட்கும் போதும் நல்லா இருக்கும். ஆனா பிராக்டிக்கலா சில விஷயங்களை யோசிக்கணும். அப்பதான் வாழ்க்கை அமைதியா இருக்கும் என்கிற நிதர்சனத்தை உங்ககிட்ட இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்ப ரெடி. அருணா வீட்டுக்கு போலாம்ப்பா, எனக்கு ஓகே. அகில் சொன்னதை கேட்டு நடேசனும் பாக்யாவும் முகம் முழுவதும் மலர்ச்சி பெற்றனர்.